எம்மா கையில என்ன கிட்டு போட்டிருக்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, சூப்பர் மார்க்கெட்ல ஒரு பெரிய பாட்டில் ஜூஸ் பாட்டில் கையில விழுந்துட்டுப்பா, அடிபட்டுட்டு.
எப்ப ஜூஸ் பாட்டில் கிட்ட போனீங்க? நான் இருக்கும்போது அப்படி எதுவும் நடக்கலையே.
நீ வீட்டுக்கு சாப்பிட வந்தப்புறம் தான் நடந்தது.
கவனமா வேலை பாருங்க ஆரஞ்சத்தை.
சரிம்மா.
எந்த ஜூஸ் பாட்டில் சம்மந்திக்கண்ணா விழுந்தது?
அது ஒரு ஆரஞ்சு கலர் ஜூஸ்மா, பெருசா இருக்கு, நல்ல பெரிய பாட்டில் விழுந்துட்டு.
அங்கேயும் ஆரஞ்சு தானா? நல்ல பொய் சொல்றீங்களே சம்மந்தி கண்ணா, எப்பத்துல இருந்து பொய் சொல்ல படிச்சீங்க? என்னாச்சு மம்மி? அவங்க கையில ஒன்றும் ஜூஸ் பாட்டிலும் விழல, ஒன்றும் விழல. அவங்க அலெக்ஸ போய் பார்த்துருக்காங்க, உனக்கு குழந்தை பிறந்ததை போய் சொல்லியிருக்காங்க. இது தேவையா? ஆரஞ்சத்தை உங்களுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை?
இல்லையே, நாளா போலையே, யார் சொன்னா?
பொய் சொல்லாதீங்க கண்ணா. அவர் மென்டல் ஆகி உங்க கையை கடிச்சிருக்காரு. உங்களை காப்பாத்துனா nettavalli தான் சொன்னா. nettavalli, பங்கஜ கண்ணா, இளிச்ச கண்ணாலாம் உங்களை காப்பாத்திருக்காங்க. அவங்க வரணும்னு உங்க கை துண்டாயிருக்குமாமே.
அத்தை என்ன சொல்றீங்க?
ஆமா மாப்பிள்ள கண்ணா, நம்மளாம் அந்த ஆள் கெட்ட ஆளுன்னு ஒதுக்கி வைக்கிறோம். இந்த சம்மந்தி கண்ணா போயிட்டு அங்க உறவு கொண்டாடிட்டு இருக்காங்க.
எம்மா உனக்கு இது தேவையா?
என்ன இருந்தாலும் அவர் நமக்கு சம்மந்தக்காரலா, பிள்ளை பிறந்ததை சொல்லாண்டாமா?
லூசு மாதிரி பண்ணாதீங்க சம்மந்தி கண்ணா. நான் எல்லார்ட்டையும் எவ்வளவு அன்பா இருப்பேன். நானே ஒரு ஆளை ஒதுக்குறேன்னா அவன் எவ்வளவு மோசமானவன் பாத்துக்கங்க.
நான் இனிமே அதை பேதி எடுத்தவங்கிட்ட போக மாட்டேம்மா, நல்லா கடிச்சு வச்சுட்டான்.
உங்களுக்கு நல்லா வேணும் ஆரஞ்சத்தை.
போயே தூர.
இங்க பாருங்க சம்மந்தி கண்ணா, உங்களை நான் தடுக்க விரும்பல, ஆனா இந்த மாதிரி பண்ணாதீங்க.
இனி அந்த ஆள்கிட்ட நான் போலம்மா, மன்னிச்சிருங்க.
நீங்க மன்னிப்பு கேட்டு எனக்கு என்ன ஆக போகுது? நீங்க தான் கடி வாங்கிட்டு வந்து நிக்கீங்க.
சும்மா பேசாம வீட்டுல இருந்து பிள்ளைய பாருமா, வேண்டாத வேலைய பார்க்காத.
ஆ சரி. பேதி எடுப்ப கையை நல்லா கடிச்சு வச்சுட்டானே, வெளி உயிரே போகுது, பின்னு பின்னு தெருக்கி.
ஒரு வழியா இந்த ப்ராஜெக்டை முடிச்சுட்டு வந்துட்டோம் சுந்தரி மேடம். என்ன சுந்தரி மேடம் வாயெல்லாம் பல்லா இருக்கு?
<laughs> என் புருஷன் வந்திருப்பான்ல, அதான் சந்தோஷமா இருக்கு.
சுந்தரி மேடம், nettavalliட்ட தான் நம்ம கேட்டோமே, அந்த மாதிரிலாம் எதுவுமே யாரும் வரலன்னு சொன்னாலே. நீங்க சும்மா ஆசை வளர்த்துட்டு இருக்காதீங்க.
எனக்கு தெரியாத அவங்களெல்லாம் பத்தி சர்ப்ரைஸ் பண்ணுவாளுவோ.
அது எப்படி? அப்படிலாம் இருக்காது. நீங்க எதுவும் ஆசை வளர்க்காம இருங்க, உங்க புருஷன் வரும்போது வருவாரு.
பாபு சார் எனக்கு நல்லா தெரியும் பாபு சார், என் புருஷன் கண்டிப்பா வந்திருப்பான். அதனாலதான் இவங்க யாருமே எதுவும் சொல்லாம இருக்காங்க.
சரி, இப்படி நல்லா சிரிச்சுட்டே இருங்க, பார்க்க நல்லா இருக்கு.
போகும்போது கவலையோடி போனேன், வரும்போது சந்தோஷமா வரேன். ஏன்னா என் புருஷன் வந்திருப்பான்.
சுந்தரி மேடம், இந்த வாட்டி ட்ரெயின்ல எதுவும் வந்து குதிக்க குதிக்க ட்ரை பண்ணிடாதியோ?
<laughs> இல்ல இல்ல, பண்ண மாட்டேன் பாபு சார்.
ஆ சரி சரி. கடைசியில் ஷாப்பிங்கே போக முடியலையே மேடம்னு ஒரே ஒரு நாள் கிடச்சிது. அதில் என் பிள்ளைக்கு ஒரு ட்ரெஸ்ஸும் பொம்மையும் வாங்கினேன். அவன் nettavalli இருந்தால் ஆடுவா, அவளுக்கு ஒன்றும் வாங்கலைன்னு.
நான் என் மவனுக்கு ஒரு பொம்மையும் விமலா மவனுக்கு ஒரு ட்ரெஸ்ஸும் வாங்கினேன், வேற எதுவும் வாங்கல.
நெட்டவள்ளிக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணும், இல்லைன்னா ஆடிருவா. அங்கே பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அங்கே வெளியே 100 ரூபாய்க்கு சுடிதார் போட்டிருப்பான், அதில் ஒன்று எடுத்துகிட்டு போயிடணும். கெட்ட பெங்களூரில் வாங்கினதுன்னு சொல்லிடணும்.
ஏன்ட்ட சொல்லிட்டீங்களா? நான் சொல்லி கொடுப்பேன்.
ஐயோ சுந்தரி மேடம், சும்மா இருங்க, போட்டுக்கிட்டு கொடுத்துறாதீங்க. அப்புறம் அவ்வளோதான் பேயாட்டம் ஆடுவா.
சும்மா சொன்ன பாபு சார், நான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன். பாபு சார், நேரா வீட்டுல போயிட்டு குளிச்சு ரெடி ஆயிட்டு ஆபீஸ் போகணும்ல இன்னைக்கு, போயிட்டு எல்லா ஒர்க்கையும் சப்மிட் பண்ணணும்ல.
ஆமாம் சுந்தரி மேடம், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போய் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு நாளைக்கு பேசாமல் லீவ் போட்டுருவேன். டயர்டாக இருக்குது பார்த்துக்கிடுங்க.
நான் இன்னைக்கு லீவ் போலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். என் புருஷன் இருப்பாங்களே வீட்டுல.
இது என்ன புருஷன் புருஷன்னு லூஸ் மாரி உளறிட்டு கிடக்கு. அவன் இருந்தா தானே. சரி சுந்தரி மேடம், முதல்ல அவர் வரட்டும், அதுக்கு முந்தி பேசிட்டு இருக்காதியோ.
பாபு சார், அவன் வந்திருப்பான், நீங்க சும்மா இருங்க, என் மனசை நோக்கடிக்காதீங்க.
நல்லா சிரிச்சிட்டு இருந்தியெல்லாம் இப்போ என்ன உம்முன்னு ஆயிட்டியோ?
புருஷன் வந்திருக்க மாட்டேன் வந்திருக்க மாட்டேன் சொல்லிட்டே இருக்கீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு.
சரி மேடம், அதான் மகாராஜன் போயிருக்காருல, கூட்டு வருவார். டென்ஷன் ஆகாதீங்க. பழைய எப்படி குதிச்சு கிச்சு தொலைச்சிடாதீங்க.
ஆ சரி சரி.
எப்பா சரியான தூக்கம். அண்ணே அண்ணே, சப்பா என்ன தூக்கம் இன்னைக்கு. எங்க போயிட்டான்? என்னோய் என்ன இது பேப்பர் கிடக்கு? அன்புள்ள தம்பி ஆர்யா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு நாள் உன்னை என் சித்தப்பா பையனா பார்த்ததே இல்லை. என் கூட பிறந்த தம்பி மாதிரி தான் நினச்சிட்டு இருக்கேன். நான் வந்து நீ சொல்லி இது வரைக்கும் எதுவுமே கேட்காம இருந்ததே இல்லை. முதல் தடவையா நீ சொல்ற விஷயத்த நான் கேட்காம போறேன், என்ன மன்னிச்சிருப்பா. நீ இது லெட்டர் படிக்கும்போது நான் அவர்கிட்ட போய் சேர்ந்திருப்பேன். நான் அந்த பையனை விடுவிக்கிறதுக்காக நான் அங்கே போய் சேர போறேன். தயவு செஞ்சு கோவப்படாத. 2 வருஷம் கண்ணை மூடி முடியறதுக்குள்ள முடிஞ்சிரும். அப்புறமா அண்ணன் வந்துடுவேன். நம்ம எல்லாரும் சந்தோஷமா ஒரே வீட்டில் இருப்போம், சரியா? பாவம் ஒரு பிள்ளை குட்டிக்காரனை காப்பாத்தின ஒரு இது எனக்கு கிடைக்கட்டுமே. அதனால எதுவும் சொல்லாதப்பா. 1 கோடி ரூபாய்க்கு நான் ஏற்பாடு பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தங்கிட்ட சொல்லி நான் ரெடி பண்ணிட்டேன். அதனால தயவு செஞ்சு அண்ணனை மன்னிச்சிருப்பா. முட்டாள் முட்டாள் முட்டாள், எவ்வளவோ சொல்லியும் கேட்காம இப்படி பண்ணிட்டானே கிறுக்கு பைய. அப்படி இவன் லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டா இவனை விட்டுருவோமோ? எனக்கு தான் தெரியுமே அந்த ஆஃபீஸு. நான் நேரில் போய் கண்டிப்பாக கேட்பேன். ஐயோ இப்படி ட்ரெஸ்ஸை போட்டால் உள்ளே பிடிச்சி வச்சிருவானுவோ. ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு போவோம். இப்போ போய் கேட்க நான் விடவே மாட்டேன் எங்கள் அண்ணனை. அண்ணா இப்படி அடிக்கடி நம்ம அவரை பார்க்க கூடாதுன்னு அவரை ரொம்ப கோவப்படுவார். டேய் கொரிய தம்பி, அவர்கிட்ட சொல்லிடுடா. நான் 2 வருஷம் வேலை பார்க்கேன். ஒரு 2 நாளையில் 1 கோடி ரூபா அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அவருக்கு நான் மாற்றி விட்டுருந்தேன். என் தம்பி ஆரியா ஊருக்கு போகும்போது அந்த 2 பேரையும் அனுப்பிச்சி விட சொல்லிடு.
காசு வந்தாதானேனா விடுவாரோ?
டேய் என்னையவே நான் இங்கே வைக்கிறேன்னேடா அடமானமா காசு தர மாட்டேனா? கொஞ்சம் பேசி பாருப்போ சொல்லு. இல்லைன்னா ஆரியா வெறி கொண்டு வந்துருவான். எப்படின்னு என்ன கூட்டிட்டு போகணும்னு அவன் முடிவோட இருக்கான். இவங்க 2 பேரையும் விடுவிச்சுட்டான்னு வச்சுக்கோயேன், ஆரியா பேசாம சத்தம் கட்டாம கிடப்பான்.
சரிண்ணா. சார்
Okay come.
அண்ணா அவர் கூப்பிடுறாரு, அவர் ரூம்ல போய் நான் பேசிட்டு வர்றேன்.
ஆ சரி தம்பி.
அண்ணா பணத்தை கொடுத்துட்டு தான் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டு போகணும்னு சொல்றாரு.
ஐயோ கடவுளே, நான் எப்படி புரிய வைக்க? அங்கிருந்து இங்க பணம் உடனே மாறி வராது, 4-5 நாளாவது ஆகும். நான் 2 நாளைக்குள்ள எப்படியாட்டு போட்டு விட சொல்லியிருக்கேன், கண்டிப்பா போட்டுருவாங்க. தயவு செஞ்சு விட சொல்லு தம்பி.
நான் ரொம்ப பேசினேன். பணத்தை கையில வாங்கிட்டு உங்களையும் கையில வாங்கிட்டு தான் விடுவேன்னு ஸ்ட்ராங்கா சொல்றாரு.
ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கான். ஆமா, நம்ம கவர்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ணி நான் பெரிய பிரச்சனையை ஆக்கக்கூடாதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தா அந்த ஆள் ஓவரா பேசிட்டு இருக்கான்.
அண்ணா பணம் வரட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இங்க பேசுங்கோ.
ஆரியாவை நான் உடனே ஊருக்கு அனுப்பணும். தயவு செஞ்சு இன்னைக்கு எல்லாத்தையும் முடிச்சு விட சொல்லு. ஆரியா கூட அவங்க ரெண்டு பேரையும் நான் அனுப்பி விட்டுருந்தேன்.
கரகரா புரபரா நர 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 சுசு சுரு சுர பரபரா.
இக்கி முக்கி நக்கி சக்கி டக்கி பக்கி ரோ ரோ ரா ரா ரே ரே ரே.
அண்ணா அவரு சரின்னு சொல்லிட்டாரு. இப்போ உடனே அந்த ஒட்டகம் வைக்கிற இடத்துக்கு நம்மளை கூப்பிடுறாரு. இன்னில இருந்து உங்க வேலை ஸ்டார்ட் ஆகுது.
ஆ சரிடா தம்பி, அப்போ வா போலாம். ஐயோ கடவுளே, இனி 2 வருஷத்துக்கு எங்க சித்தி சித்தப்பா தம்பி நான் ஆசையா கட்டிக்க போற பொண்ணு யாரையுமே பார்க்க முடியாது போலயே. 2 வருஷத்தோட உயிரோட இருப்பேனா சாவனானே தெரில. நான் வெளியே தப்பிச்சு போனேன்னா என் ஒருத்தன் சந்தோஷம்தான். அவங்க 2 பேரும் போனாங்கன்னா 2 பேருக்கு சந்தோஷம் மட்டும் கிடையாது, 2 குடும்பத்தோடைய சந்தோஷம். நிறைய பேர் சந்தோஷமா இருப்பாங்க. நான் நிச்சயம் பண்ண பொண்ணு பெருசா ஒன்றும் பேசி வச்சு இல்லை, அது பெருசா வருத்தப்படாது. சித்தி கொஞ்ச நாள் அப்படி இப்படி இருக்கும், அப்புறம் சரியாயிரும். சித்தப்பா தான் ரொம்ப மனசுடைஞ்சு போவார். ஆரியாவும் அப்படித்தான், கொஞ்ச நாளையில சரியாயிரும். அடுத்து நான் ஆரியாவை பார்க்கும்போது ஆரியா கையில குழந்தை இருக்கும். டேய் தம்பி, எப்ப பார்த்தாலும் சொங்கி மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்காத. அவன் பார்த்தானா நம்மள அடி வெளுத்துருவான். எந்திரி.
அட போங்கண்ணே, ஒரு வாழ்க்கைக்கு கொஞ்சம் பழகிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆள் வந்து நம்மளை காப்பாற்றுவாருன்னு ஆசையை வளர்த்துட்டு திருப்பியும் அதே வாழ்க்கைக்குள்ளே போக மனசு ஒத்துக்கவே மாட்டேங்குண்ணே.
என்ன பண்ண, நீயும் நானும் வாங்கிட்டு வந்த வரோம் அப்படி. எந்திரி, எத்தனை வருஷம் அங்க கிடந்து பாடுபடணும் நம்ம தலையில எழுதியிருக்கோம். தம்பி எந்திரி, ஓனர் வந்துட்டான், எந்திரி எந்திரி.
போங்கண்ணே, என்னால் முடியலைண்ணே.
பெண்ணுக்கு நிக்கான், எந்திரி.
என்ன சொல்லுவான், இதான் நீ வேலை பார்க்குற லட்சணமா, இன்னும் 4 ஒட்டகத்தை மேய்க்க விடுவேம்மா.
சேட் சேட்.
அண்ணா நீங்கள் சேட்டை கழட்டிட்டு ஒட்டகம் மேய்க்க போவீங்களாம்?
ஆ சரி. என்னெல்லாம் நடக்கு?
என்ன புதுசாக அவரையும் நம்மகிட்ட சேர்த்து விட்டான். நம்மளை காப்பாற்றிட்டு போக வந்த ஆண் தெய்வம் நம்மளா, அது ஆண் தெய்வம் இல்லை, பிள்ளை பூச்சி இங்கே மாட்டிக்கிட்டு.
சும்மா இரி. ஓகே. நம்ம பரவாயில்ல போலுக்கு, அந்த ஆளு சட்டை இல்லாமல மேய்க்க விடுதான் பெரிய தண்டனையா இருக்கும் போலுக்கு. ஜும் ஜும் ஜம் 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 ஜம்.
இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு யாரு, உங்க சொந்தமான்னு கேட்காரு.
இல்ல, இவங்க ரெண்டு பேரையும் நான் எங்க ஊர்ல பார்த்தது கூட கிடையாது. அந்த பையனுடைய ஒய்ஃப் வந்து எங்க வீட்டில் வந்து ஹெல்ப் பண்ணி கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதாங்க. அதுக்காண்டி தான் வந்தேன். அவங்க எங்களுக்கு சொந்தமும் கிடையாது, பந்தமும் கிடையாது.
ராகா பூராராரா சாராரா மாராரா கூறி ரீராலாலா.
ஓ, ஓகே ஓகே.
அண்ணா, நீங்களும் அங்க போய் நிக்கணுமா? ஐயோ, ஆரியா அண்ணன் வேற வந்துட்டாரே. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வரணுமாம். என்ன நடக்கு?
உங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துறதுக்கு 1 கோடி ரூபாயும் என்னைய 2 வருஷத்துக்கும் வேலை செய்ய சொன்னாரு. நான் ஒத்துக்கிட்டேன்.
ஐயோ, யாரு பெத்த பிள்ளைப்பா நீ? எங்களுக்காக இப்படி ஏன்பா சரி? நீ யாருன்னு நாங்க பார்த்தது கூட இல்லையேப்பா. வேண்டாம் ராசா, கொஞ்சம் வயசு பையன் மாதிரி இருக்க, போய் வாழு. எனக்கு 50 வயசு ஆயிட்டு, என் வாழ்க்கை முடிஞ்சது. இந்த கிட்ட நிக்காம பாரு, அவன் தலையெழுத்துன்னு விட்டுருவோம். வேண்டாண்ணே, எங்களுக்காக நீங்க கஷ்டப்பட வேண்டாண்ணே. நீங்க யாரு என்னன்னே தெரியாத ஆளா இருந்துக்கிட்டு எங்களுக்காக வரீங்கண்ணே. வேண்டாண்ணே, நீங்க போயிருங்கண்ணே. நாங்க இப்படியே இருந்துக்கிட்டோம். நீங்க ஒருத்தவங்க வந்ததையும் நாங்க மறந்துருதோண்ணே.
ரெண்டு பேரும் லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ரொம்ப கஷ்டப்பாடுபட்டு நான் அவனை சம்மதிக்க வச்சிருக்கேன். இப்ப தயவு செஞ்சு அந்த பக்கம் போங்க, தயவு செஞ்சு போங்க. மகேஷ், உன் பொண்டாட்டி பாவம் சுந்தரி அழுது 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 செத்துரும். நீ போயிரு, தயவு செஞ்சு போயிரு.
நானும் கொஞ்ச நாளையில செத்துருவேண்ணே, வேண்டாண்ணே.
இப்போ உன் காலில் விழுந்து கதறணும்னு நினைக்கியா? தயவு செஞ்சு அந்த கிட்ட போ.
இல்ல, நாங்க போக மாட்டோம்.
கியா?
ஃப்ரெண்ட்ஷிப்.
த்ரீ.
ஐயோ, ரெண்டு பேரும் வந்துருங்க. மூணு பேர் கிடைச்சிட்டுன்னு சந்தோஷப்படுறாரு. தயவு செஞ்சு ரெண்டு பேர் வந்துருங்கோ. நான் சொன்ன மாதிரி நம்மளை காப்பாத்த வந்த ஆண் தேவதை. என்னையும் சேர்த்துக்கோங்க, நானும் இருக்கேன்.
பைத்தியக்கார நாயே, ஓடிரங்க, மண்டைய உடைச்சிருவேன். உன் பொண்டாட்டி பாவம்.
நீ வாயை மூடு. லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடி வந்துட்ட கோலை கோலை. நானும் இங்க தான் இருப்பேன். ரெண்டு பேரும் சேர்ந்து சாவோம் பிரதர்.
இந்தியாக்கா லம்பரா லவ் பெரரா பிரதர் லாமைன் ஆராரோ ஊராரா சீரி ரீ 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 கு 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 மன்னா சன்னா மன்னா ஓ ரி ரோ ரக் ரக்.
அவன் ஏன் வாயை பொளந்துட்டு நிற்கான்? அண்ணா, அவரு என்ன சொல்றாரு தெரியுமா? ஐயோ, என்னால நம்பவே முடியல. இந்தியால இவ்வளோ பாசமா இருக்கீங்களா? யாரு என்னன்னு தெரியாதவங்களுக்காக உங்களோட லைஃபையே நீங்க சாக்ரிஃபைஸ் பண்றீங்களா? பரவாயில்ல, இருக்கட்டும். பணமும் வேண்டாம், ஆளும் வேண்டாம். எல்லாரும் ஓடிருங்கோ, தப்பிச்சு ஓடிருங்கோ. இன்னைக்கு அவர் பொண்ணுக்கு பர்த்டேவாம். அது கிஃப்டா நினைச்சு உங்களை எல்லாத்தையும் விடுற, ஓடிருங்கோன்னு சொல்றாருன்னா. அது மட்டும் இல்லாம நீங்க இப்படி ஒரு தியாகம் பண்ணது அவரை ரொம்ப மனசை டச் பண்ணிருச்சா. ஒரு 2 நாள் அவர் தூங்கவே இல்லையா. யாருக்கோ இப்படியெல்லாம் பண்ணுவாங்களான்னு சொல்லி அவர் ரொம்ப ரொம்ப யோசிச்சாராம்.
சார், ரொம்ப thanks sir. இந்த நன்றியை நான் மறக்கவே மாட்டேன் சார். ரொம்ப நன்றி சார்.
ठीक है ठीक है, சாட் சாட். ஆ, அந்த போடுறேன். Okay, bye.
Thanks sir. ஓடிருந்தேன் சார், உங்க மனசு மாறதுக்குள்ள ஓடிருந்தேன் சார். நன்றி சார். பட்டதெல்லாம் போதும் சார். ரத்த கண்ணீர் விட்டுட்டேன் சார்.
கியா?
மகேஷ், நீங்க சொன்னதை அப்படியே சொல்லட்டா? வேண்டாம் சாமி, என்னை பிடிச்சி மறுபடியும் போட்டுருவான். நன்றி சொன்னேன்னு மட்டும் சொல்லிடு. Thanks. காராமுராரா.
Okay okay okay, bye bye.
சீக்கிரம் இடத்தை காலி பண்ணிடுவோம், அவரு மனசு மாறதுக்கு முந்தி.
ஆமாப்பா, வாங்க இந்த இடத்த விட்டு ஓடிடுவோம்.
என்ன, உங்களை என் வாழ்க்கையில நான் மறக்கவே மாட்டேனே. உங்களுக்கு செருப்பா இருப்பேன்னே. இனி நீங்க சொல்றது எல்லாமே நான் கேட்பேன். உங்களுக்கு நான் அடிமைண்ணே.
ஐயோ தம்பி, சும்மா இருப்பா. நம்ம எல்லாரும் அவருக்கு தான் கடமைப்பட்டிருக்கோம். அவர் மனசு எப்படி மாறிட்டு பத்தியா? கொரிய தம்பி, ரொம்ப தேங்க்ஸ்டா. நீ இல்லாட்டாலும் நாங்க இவ்வளத்துக்கு வந்திருக்க முடியாது.
ஐயோ, நம்ம ஒண்ணா ஒர்க் பண்ணியிருக்கோம், மறந்துட்டீங்களாண்ணா?
தேங்க்ஸ்டா தம்பி. ஆரியா, என் மேல இவ்வளோ பாசமால உனக்கு?
ஆமாண்ணே, உன்னை எப்படின்னா நான் விட்டுட்டு போவேன் இந்த இடத்துல. அதனால தான் நானும் துணிஞ்சு வந்துட்டேன். எப்படி அந்த ஆளு விட்டானே, அது வரைக்கும் சந்தோஷண்ணே. வாண ஓடிடுவோம். வேற நாட்டுக்கே நீ வர வேண்டானே. என்ன பிஸ்னஸும் அங்கேயே செஞ்சு பொழைச்சிக்கிடுவோம்.
<laughs> எனக்காக இந்த உலகத்துல கண்ணீர் சிந்த யாருமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தோம்ல. இப்படி ஒரு அன்போடி ஒருத்தன் இருக்கான்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. எப்பவுமே ஒற்றுமையா இருக்கணும்ல.
முட்டாள் மாதிரி முடிவெடுக்காதண்ணே. வர்ற ஆத்திரத்துக்கு உன்னை தூக்கி போட்டு மிதிக்கணும் போல இருக்கு. ஏதோ அந்த ஆள் விட்டுட்டு போயிட்டானேன்னு சந்தோஷப்படுறேன். சரி வாங்க ஓடிடுவோம். ஒரு வழியா இந்த வெளிநாட்டு அருவியை முடிச்சு விட்டோன்னு எல்லாரும் சந்தோஷப்படுவாங்கண்ணே.
ஆமால, ரொம்ப அறுத்து தள்ளிட்டோம் போல தெரியுது.
அப்படியெல்லாம் இல்லைன்னா நிறைய பேர் லைஃப்ல இந்த மாதிரி நடந்துட்டு தான் இருக்குதோ. அது இது மூலமா பார்க்கட்டும். இனி ஏதாவது ஏஜென்ட் கிட்ட பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நல்லா விசாரிச்சுட்டு கொடுப்பாங்கோ.
ஆமாடா தம்பி, கரெக்டா சொன்ன. இது ஒரு விழிப்புணர்வா இருக்கட்டும் மக்களுக்கு.
இனி கேர்ஃபுல்லா இருங்கோ. நம்ம ஊர்லயே ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு சிக்கனமா இருந்து குடும்பத்தை பாருங்கோ. தேவையில்லாத ரிஸ்க் எடுக்காதீங்கோ. உங்களோட எதிர்கால வாழ்க்கைக்கு வாழ்த்துக்கள். பாய் பாய்ண்ணே, பாய்ண்ணே, கிளம்புறேண்ணே, கிளம்புறேன். சுண்டல்மா, என் பொண்டுட்டி பிள்ளையில பார்க்க போறேன். ஊருக்கு போனது புது புது ரிலீஸ் ஆன படங்கள் அவ்வளோத்தையும் பார்த்துருவேன்.